ஹாய், நான் தான் உங்கள் பபிதாலினி. பப்பட் ஷோக்கெல்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேன். ஆனால் பார்க்கும்போது எனக்கும் அந்த பப்பட் ஷோலாம் செய்யணும்னு எனக்கு ஆசை. எனக்கு வந்து திடீர்னு தாமஸ் மாமா வந்து அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்தாங்க. நானும் அந்த வாய்ப்பை நல்ல விதமாக பயன்படுத்திக்கிட்டேன். இப்போ நான் கொஞ்சம் பப்பட்ஸ் எல்லாம் உருவாக்கி கொஞ்சம் கதைகளாக நான் உருவாக்கியிருக்கேன். இன்னும் நான் நிறையா பப்பட்ஸ் எல்லாம் உருவாக்கி நிறையா கதையெல்லாம் உருவாக்கி நான் உங்களுக்கு சொல்வேன். எனக்கு வந்து இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு தாமஸ் மாமாவுக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
காய்ஸ், நான் தான் உங்க பபிதாலினி, திருச்சியிலிருந்து. இயற்கை வளங்களை காப்போம். ஒரு ஊர்ல 4 நண்பர்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். அதில் 4 நண்பர்கள் பேர் என்னன்னா பழனி, கதிர், சோமு, ராமு. 4 பேரும் நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக. அதில் வந்து சோமு கேட்டானா, என்னடா அது சூரியனையே காணோம் அப்படின்னு சோமு கேட்டானா. அதுக்கு ராமு வந்து, அதோ பாரு மரத்துக்கு பின்னாடி ஒளியுது அப்படின்னு ராமு சொன்னானா. அதுக்கு கதிர் சொன்னா, ஏ அது பார்த்து எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டே இருக்கிறா சூரியனை அப்படின்னு கதிர் சொன்னா. அதுக்கு பழனி வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. ஏ எனக்கு ஒரு நல்ல ஐடியா இருக்குடா அப்படின்னு சொன்னானா. என்ன அது அப்படின்னு 3 பேர் கேட்டாங்களாம். அதுக்கு வந்து பழனி சொன்னா, நம்ம இந்த மரத்தெல்லாம் வெட்டிட்டா எப்படி எங்க போய் சூரியன் ஒளியும் அப்படின்னு பழனி சொன்னானா. நல்ல ஐடியா தான்டா நீ சொல்லியிருக்க அப்படின்னு சொன்னான். சரி நீ போய் மரத்தை வெட்டு அப்படின்னு சொன்னானா. சரின்னு சொல்லிட்டு அவனும் மரத்தை வெட்டினானா.
சரி, வரட்டும் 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 வரட்டும், நான் பாரு, நான் சொல்லிக்கிறேன். சரி.
ஏ மரத்தெல்லாம் வெட்டிட்டேன்டா அப்படின்னு பழனி சொன்னானா. இனிமே சூரியன் போய் எங்கிட்ட ஒளியும், நம்ம தான் மரத்தெல்லாம் வெட்டிட்டோம்ல, இனிமே நம்ம கண்ணுக்கு எதிரே வந்து சூரியன் இருக்கும் அப்படின்னு பழனி சொன்னானா. திடீர்னு கதிர் சொன்னானா, ரொம்ப அனலா அடிக்குதுடா அப்படின்னு கதிர் சொன்னானா. அதுக்கு பழனி வந்து, அச்சச்சோ நம்ம மரத்தெல்லாம் வெட்டினனால நம்மளுக்கெல்லாம் ரொம்ப அனலா அடிக்குது, ஆனா சூரியன் போய் எங்கத்த ஒளியும் அப்படின்னு திரும்பவும் பழனி கேட்டானா. அதுக்கு சோமு ராமு வந்து என்ன சொன்னாங்க, நம்ம மரத்தை இப்போ நம்ம மரத்தை வெட்டினனால 2 மரத்தை வெட்டினதுக்கே இப்படி அனல் அடிக்குது, இதே நிறைய பேர் அவங்கவுங்க சூழ்நிலைக்காக எவ்வளோ மரத்தை வெட்டியிருப்பாங்க அப்படின்னு சோமு ராமு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் 4 பேராக அவங்க தப்பாக உணர்ந்துட்டு, இனிமேல் நம்ம மரத்தையே நம்ம வெட்டக்கூடாது. இனிமேல் யார் மரம் வெட்டினாலும் அவங்கள்ட்ட போய் சொல்லணும், மரத்தை வெட்டாதீங்கன்னு. இனிமேல் நீங்களும் யாராச்சும் மரத்தை வெட்டுறதை பார்த்தாங்கன்னா மரத்தை வெட்டாதீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களால் எந்த அளவுக்கு மரத்தை வளர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மரத்தை வளர்ந்து இந்த பூமியை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லினாங்க. இதுலேருந்து என்ன புரியுது? மரங்களை காப்போம், மழை நீரை பெறுவோம். நன்றி, வணக்கம்.